என்னதான் வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருந்தாலுமே கூட இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் காமாட்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படா கையிலும் எழிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேருவாங்க, அவங்க எப்போ சந்தோஷமாக இருப்பாங்க, ஒரு குழந்தைய பெற்று எடுத்துக்கிட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியாக மாறிடும் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கயல் வந்து வாமிட் எடுக்கிறத பார்த்துட்டு கயல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத விதமாக நம்ம ஆறுமுகம் இருந்துட்டு, என்னது வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு, இதுக்கு நடுவில் எப்படி இதெல்லாம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது உடனே சிரிச்சுக்கிட்டே நம்ம கையிலும் எழிலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாரையும் பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக் எப்போ என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவங்க அதாவது இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு அப்புறமா அவங்க ஒன்று சேர்ந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருக்கிறது உண்மையிலேயே இவங்க எல்லாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.